ஆரம்பிச்சதா அதுலேருந்து எடுப்போம். ஆ
ரோட்ல நிக்கிறாங்க விளையா, அந்த வண்டிக்கு வெளியோடு கற்பூர விநாயகருக்கு வெளியோடு, மாட்டேத்தி வர்ற வண்டிக்கு வெளியோடு. ரோட்ல நிக்காத, தயவு செய்து ஓரமா நில்லுங்க. ரோட்ல நிக்காதீங்க. ஏய் புலியூர் குண்டா, ஓரமா நில்றா புலியூர் குண்டா.
பார்த்த முகத்தை கட்டுறா.
பார்வையாளர் விளையிங்க இல்லையா? மாடு வந்துகிட்டு இருக்கு இல்லையா?
அதில் அடிக்க டச் பண்ணிக்கணும் போ.
கொண்டு வாங்க. ஒன்னும் அவசியம் இல்லை, அப்படியே நிக்கணும். அமைச்சர் ஓரமா வச்சுக்கோங்க. எல்லா கழக முன்னோடி எல்லாம் அவனே நின்னுக்கங்க, நான் வந்துடுறேன்.
போமோ.
முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூர்த்தி பிரசன்னா வேலு அவர்களுடைய மாடு கார்போட்டு. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார்போட்டு. பைக் வாங்க, பைக் வாங்க, கார்போட்டு. மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கரவடை சேரி S R K Rithik Sathaiya தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா. நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா நெல் அருகாதியா. அண்ணே வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, மாடு கூட வருது, வாங்க வீடியோ முன்னாடி. கார்போர்டு லேசா. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Mottaiyandi Annadurai அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பைக் பைக் பைக்.
கார்போர்டு. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
கொஞ்சம் ஸ்லோ.
மூன்றாவதாக விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா அவர்களுடைய மாட். நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கருவடை சேரி S R K Rithik Sathaiya Thalaiyur Muthulingam Kanna. Bike வாங்க, பைக் வாங்க, முன்னாடி போவையா. ஏ பைக் போங்க முன்னாடி, வீடு எப்படி ஓட்டுறா நீங்க மறிச்சீங்கன்னா போங்க முன்னாடி. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்பிளார்.
பெட்ரோல் பங்க் உள்ள விடுங்க.
ஆனால் பறக்குது.
ஆ, பெட்ரோல் பங்க் வர.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். நாட்டாணி சூர்யாவா வேதருக்கு அட்வான்ஸ் ஓடுங்க. அடே சார் அட்வான்ஸ் ஓடு, வேதரை தாண்டிக்க. வேதருக்கு அட்வான்ஸ் போடணும். பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, கார் ஓட்டுறியா, கார் ஓட்டுறியா? ஏய் பைக் போங்க. என்ன சொல்றீங்க நீங்க? பந்தயமா இல்லையா? அது யாரெல்லாம் மரியாதை சொல்றீங்க?
ஆ, போ போ போங்க.
யாருக்கும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். சொன்னா கேட்க. ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக வண்டிய பிள்ளை வயல் பசுமை ராஜா பள்ளத்தி விநாயகர் நெல் அறுவடை இயந்திரம். மூன்றாவதாக ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆரோக்கியார். நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர். டக்கு நிமிர்ந்து போயிடணும். கார் போட்டோம், கார் போட்டோம். அதனக்குடியா புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக. இரண்டாவதாக K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். மூன்றாவதாக வன்னிய பிள்ளை பசுமை ராஜா விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி கரண். நான்காவதாக Pattamudayan Mutha Karuppar Karuvidaicheri S R K Rithi Sathaiya Thalaiyur Muthalingam Kanna. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் பாலகுமாரன். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் வாங்குடி பிரகாஷ் வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்ட பிரசன்னா தேவி. ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Mottaiyandi Annadurai. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். மொத்தம் பத்து வண்டிகள். கதனக்குடியா புதுப்பட்டியா? நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி ரமேஷா? மீண்டும் முதலாவதாக பதனக்குடியா புதுப்பட்டியா? கார்த்தியா நாட்டாணி சிவாவா? கொடிக்கு ரெண்டாயிரம், கொடிக்கு ரெண்டாயிரம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். வேகத்தடை தாண்டி ஓடுங்க ஓடுங்க. ஏ பைக் போ பைக் போ. வேகத்தடை கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் போட்டு போட்டு கார் போ இழுத்து போ. வேகத்தடை அட்வான்ஸ் போயிருக்கணும்னு சொல்லிட்டேன் முதல்ல. தள்ளினே ஒரு தள்ளு. முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. மூன்றாவதாக Pattamudayan Muthu Karuppar Karuvidaicheri S R K Rithi Sathaiya Thalaiyur Muthalingam Kanna. நான்காவதாக விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா. ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. மொத்தம் பத்து வண்டிகள். பெரிய மாடு நாகுடி நெருங்கிட்டோம், ஈபி கிட்ட வந்துட்டோம். வடமாடு புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்தி.
ஆ ஆ
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி ஐயா நிலக்கிறார். நீங்கா நினைவில் சிவசாமி உடையார். மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
அதான் இருக்காங்க. இல்லை, அந்த வழியாக காட்டிட்டு போயிடும் கொடி.
பசுமை ராஜா ஓட்டி வருகின்ற வீரராகவபுரம் குப்புசாமி கர்ணன். பத்து வண்டியில நாலு மாடு தனியா கப்பப்பட்டி வண்டியோடு. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பவனக்கொடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக
ஆ போயிருங்க போயிருங்க.
மாடு நினைக்க ரொம்ப கவனமா வரணும். மூன்றாவதாக பந்தலுடையான் முத்து கருப்பர் கரவடை தேனி எஸ் ஆர்
நீங்களாம் போயிருங்க, நீங்களாம் போயிருங்க. உங்களை தான் தெரியும்ல.
பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திர விநாயகா கார்போர் கடத்தருவு சாரதியில் கவனம். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் எல் பிரபுராமன். பஸ் நல்லா ஓசி பாடிக்கிறீங்க அண்ணே, பிஆர்பி பஸ் கிடக்கு. ரமேஷ் நல்லா ஓசி பாடிக்கிறீங்க. பஸ் கிடக்கு, யாரும் மாடு பிடிக்காது, யாருமே கவனம். சூர்யா கவனம், பஸ் கிடக்கு.
அப்படியே கிடையாது.
அண்ணா எங்களை இடமா திருப்பி எதிராக பேபிரிச்சா பேபிரிச்சு தானே பேபிரிச்சாமனே கொடியும் கிடையாது பார்த்து என்ன திருப்பிங்க. அந்த தான் லெப்ட் அந்த மீன் கடையில் ஓரகட்டு, இந்த மீன் கடையை ஓரகட்டு.
சுத்த வேணாம், அப்படியே நிப்பாட்டிடுங்க.
நான் ஆம்புலன்ஸுக்கெல்லாம் போல அங்க இருக்கிறா கொடி நீங்க ஓரகட்டினேன், கீழே ஓரகட்டுனே. ஆ நீங்க போயிட்டு வாங்க வடிவேலு. அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும், மாடெல்லாம் போகுது. கொடிக்கு ரெண்டாயிரம்.
ஏய் தம்பி, நீ பெரிய மாடு எடுக்கிறியா? ஆ எத்தனை மாடு எடுக்கிறியா? இல்லை இல்லை, நீங்கள் சுற்றி வந்துடுங்க. சுற்றி வந்துடுங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் வண்டியில் மோதிராம இந்த வண்டி விட்றாங்க.
ம் திருப்பிட்டாங்க திருப்பிட்டாங்க. போ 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 வரு வரு போ போ போயிரு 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 புரி புரி போ போய் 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 ஆ போய் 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 போய்
போட போட்டு போற அனுப்பிடுவாங்க. சொன்னா கேளுங்கண்ணே. கார் போட்டும் பச்சை ஒதுக்கிங்க, பச்சை ஒதுக்குங்க.
போ போ அட்வான்ஸாக போய்க்க, அட்வான்ஸ். போ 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 போ
முன்னாடி ஒரு பைக் போய் இந்த லாரி பஸ் எல்லாம் ஒதுக்காங்க. போங்கப்பா முன்னாடி லாரியை ஒதுக்குங்க. முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோ பிளாக். மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் இங்க வாங்கப்பா. பைக் யார் வரா இங்க விளையாந்துருங்க, முன்னாடி விளையாந்துருங்க, கோச்சிக்கா முன்னாடி விளையாந்துருங்க. மாட்டை இறங்கி பிடிப்பா, சரவணா பிடிச்சிக்கையா. மாடு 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 கார் போ கார் போ கார் போ.
ஓ ஓ நீ ஓர வண்டி நீ ஓர ஓர வண்டி.
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, ஏ பைக் வாங்கயா. கைத்த கம்ப விட்டு இறங்க. நான் என்ன என்னத்தை சொல்றது இதுக்கு மேல சொல்றேன், அப்புறம் வாங்கப்பா முன்னாடி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை ஒரு பைக்கு கமிட்டி பாலா பண்ணிடா, அஞ்சு பரிசு இருக்குடா.
போட்டு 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 போட்டு
லாரி ஓரா லாரி ஐயா அண்ணே சாமி அண்ணே கொஞ்சம் பொறுமையா ஐயா. சைக்கிள் நல்லா ரெடியா அனுப்பாட்டிக்கிறீங்க அண்ணே, நேரா அனுப்பாட்டிக்கிறீங்க லாரிய. அருண கவனம் லாரி கிடக்கு. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக Karuvadai Seri S R K Rithik Sathaiya Pattamudaiyan Muthu Karuppar. Car கவனா, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டு.
போட்டு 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 போட்டு
பைக் வாங்க பைக் வாங்க. முதமாடு கே புதுப்பட்டி கார் போட்டோம் கார் போட்டு அண்ணே, கார் போட்டு கார் போட்டு மாடு ஓட்டுறானே, கார் போட்டு கார் போட்டோம். ஏய் இதுரா ஏய் கார் போட்டோம்.
போட்டு போட்டு
அட போங்க போட்டு கார் போட்டு விரசு ஓட்டிங்க கவனம். கார் போட்டு கார் போட்டோம். மாடு கூட வருதுனே போட்டுமே கார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக Pattamudaiyan Mutha Karuppar Karavadai Cheri S R K Rithik Sathaiya. அப்பா தண்ணி ஊத்தாதையா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சித்தார் கே ரித்திக் சாத்தையா தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா சேதுபதி மன்னனின் கோட்டையா?
மாடு பிரிக்கிறாங்க தலைவா, மாடு பிரிக்கிறாங்க, மாடு பிரிக்கிறாங்க. போங்க போங்க போங்க.
கார் போட்டும் கவனம் ஓட்டிக்கு இருக்க நல்ல அருமையான ஓட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபு ராமன். மூன்றாவதாக Pattamudaiyan Muthu Karuppar K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. அண்ணே கிளாசிக் லாரி அண்ணே ஓரம் கட்டுங்கண்ணே. அஞ்சு பரிசு இருக்குண்ணே. மாடெல்லாம் போனதுக்கு அப்புறம் பின்னாடி வாங்கண்ணே. மாடா அந்த லாரியை கொஞ்சம் நிக்க சொல்லுப்பா. அஞ்சு மாட்டை விட்டுட்டு வர சொல்லு. மீண்டும் முதலாவதாக புதுப்பு, மூன்றாவதாக Pattamudaiyan Muthu Karuppar Karuvadai Cheri S R K Rithik Sathaiya. பத்து மாட்டுல மூணு மாடு தனியா. கே புதுப்பட்டி ரமேஷா, நாட்டாணி சூர்யாவா, மரக்காவலசை அருணா. இருபதாயிரம் ஒரு கோப்போ ஒரு கண்ணுக்குட்டி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக பட்டமடையான் முத்து கருப்பர் கரவடை சேரி S R K Rithi Sethaiah Tharaiyur Muthulingam Kanna. பத்து வண்டியில மூணு மாடு தனியா.
மாடு பிரிக்கிறாங்க தலைவா. ஆ அலாட்டா அப்படியே போ, உள்ள
புதுப்பட்டியா பட்டமுடையானா மதுரக்குடியா? கார் போட்டோம், கார் போட்டு முன்னே நான் சொன்னா மட்டும் குறைங்கண்ணே. கார் போட்டு, கார் போட்டோம். காலையில இருந்து சொல்றோம். ஓ கார் போ, கார் போ, கார் போ, கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டோம்.
போ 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 போ
மீண்டும் முதலாவதாக பதனக்குடியா புதுப்பட்டியா? பதனக்குடியா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா.
தலைவா.
கார் போட்டோம், கார் போட்டு, மாடு கூட ஒரு கார் போட்டோம். மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சேத்தையா.
ஆ
மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாரோப்பிளார். மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சேத்தையா தாரையூர் முத்துலிங்கம் கண்ணா. மூணு மாடு தனியா. நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி ரமேஷா மரக்காவலசே அருணா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினை சாரி ஓரமா நின்னுங்க அண்ணே, ஓர கட்டி நின்னுங்க.
அங்கிட்டியா இந்த பக்கம் இந்த பக்கம்
கேஜேஎம் ஓரமா நின்னுக்கிறீங்க.
ஓகே ஓகே
சாரி எழுதுப்ப அருணை கவனம்,
மாடு பிரிக்கிறாங்க தலைவா.
மாடு கவனம், மாடு கவனம், சக்கரை கவனம், சக்கரை மாடு கவனம், மாட்டு பாருங்க உள்ள கவனமா எடுத்து விடுங்க.
அப்படியே அப்படியே ஓட்டினா
மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை கார்போட்டும் சாரதிகள். பெரிய ரோடு அஞ்சு வண்டினாலும் பிரிக்கலாம்.
பதனக்குடியா புதுப்பட்டியா கருவடை சேரியா? எல்கையில தொடங்குறது கொடி எடுத்து இன்னமும் முடியல. ஆனால் பிறக்கிற ஓட்டு கார் லேசா போங்க. மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போ கண்ணுக்குட்டி ஒரு சுழற் கோப்பை. ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடியா, புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையான் கருவடை சேரியா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி. அண்ணே எடுத்து மாடு பாயு, ரெண்டாவது மாடு கவனம், காரி மாடு பாயு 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 சொல்லிட்டேன். ஓடிக்கிறீங்க. பதனக்குடியா பட்டமுடையானா, மரக்காவலசை அருணா நாட்டாணி சூர்யாவா? இளம் சாரதிகள் அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அற்புதமே மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராமன். மிச்சமில்லாத ஒரு இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரெட்டி சாத்தையா, பட்டமுடையான் முத்து கருப்பரா. மாறு கவனம் விரசு ஓட்டிக்கிறீங்க. அருணா ரமேஷா பைக்கு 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 கார் போங்க. எல்க ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கார் போங்க. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபு ராமன். இடத்து மாடு பாயும் கவனமா நின்னுக்கிறோம். இரண்டாம் மாடு காரி மாடு பாயும் சைடு. நாளையூர் முத்துலிங்கம் கண்ணா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் தலைவர். முதமாடு பதனக்குடியா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை வதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர் கருவடை சேரி S R K Rithik Sathaiya. கார்போட்டு கார்போட்டு எழுத ஓட்டு ஓட்டுறார். புதுப்பட்டியா பதனக்குடியா? கார்போ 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 கோடு தாண்டணும் கோடு தாண்டணும். கார்போட்டு கார்போட்டு மாட்டை அமுக்குங்க மாட்டை அமுக்குங்க. அப்படியே உறங்க மாட்டை அமுக்குங்க.
தள்ளி போனா ஓகே.